இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல டெய்லி டூர் போயின்னு இருக்கிறார் கடைக்கார சொல்றாரு இது புலின்றார் புலின்னா என்ன புலின்றார் என்றார் கொட்டை புலிங்க நல்ல வேலை அவர் கேட்கல கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததான் அந்த வழியில சில விவசாயிகள் புலி வைத்து நின்று இருந்தார் நான் அவரை அழைத்து பேசினேன் எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டுவிட்டது அதனால் உங்களுடைய ஆட்சி வந்த அளவில் இருந்த அரசாங்கத்துக்கு சொல்லியோ எங்களுக்கு நியாயமான விலையை பெற்றுத்தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார் இந்த புலி என்னென்ன இது கொட்டை உள்ள புலி இன்னொன்னு கொட்டை எடுத்த புலினாங்க இது விவசாயிகள் நியாயமாக சொல்லுகின்றது மாராத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவரு துறையை பார்க்க மாட்டேங்கிறார் இதுல கிண்டு கடித்து பேசுறார் விவசாயியை கொச்சப்படுத்தி பேசுகிறார் விவசாயிக்கு விரோதமாக செயல்பட்டு அரசு அடிக்கடி குறிப்பிட்டு வருகின்றேன் விவசாயி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம் தனக்கு விலை கிடைக்கவில்லை விலை வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்படுகிறோம் இந்த புலிக்கு தேவையான விலையை நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்று கோரிக்கை பேசுறாங்க அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி இருந்து எடுக்கப்படும் என்ற விவரத்தை சொல்றேன்